டேய், நம்ம விஜய் அடிக்க அடியால் அனுப்புனால அவ கார சாணியால் அடிப்போம். ஆரம்பிங்கடா.
ஊர்ல இருக்கிற சாணி எல்லாம் அவ கார்ல தான்.
இந்நேரம் வாழ்க்கையே வெறுத்திருப்பா. நமக்கே என்ன நாத்தம் போகல.
கபடி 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 கபடி.
Jai Anjaneya, Jai Jai Anjaneya. Kabaddi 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 kabaddi.
Kabaddi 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 kabaddi. டேய், அல்வா வருதுடா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கபடி விளையாடுறீங்களா?
யா, டென்னிஸ்.
ஏய், நானும் வரேன், என்னையும் சேர்த்துக்கிறீங்களா?
டேய் சும்மாடா, இது ஆம்பளைங்க ஆடுற ஆட்டம். நீ வீட்டுக்கு போய் பல்லாங்குழி ஆடு.
டேய் விஜய், பாரதியார் என்ன சொல்லிருக்காரு? ஓடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா அப்படின்னு சொல்லிருக்காரு. அந்த குழந்தைய வையாதடா, வந்துருமா? மாமா
அவன் ஆட மாட்டேன்டா.
ஏன் என் கூட அண்ணா தோத்துருவேன்னு பயமா?
பயமா? senthoora pandi தம்பிக்கா? வாடே.
எல்லாருமா? விஜய், நீயும் நானும் மட்டும்தான் ஒத்தைக்கு ஒத்த. சொத்த பசங்களோட எல்லாம் நான் ஆடுறது கிடையாதுப்பா. Only with hero.
நாங்க கொடுத்து வச்சது அவ்வளவுதான். நீ விளையாடுறா, நாங்க ஓரமா வந்து பாக்குறோம்.
முதல்ல நீ வா.
கபடி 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 Kabaddi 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 கபடி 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 கபடி.
English படம்.
ம், எப்படி?
சிப்படி டென்ஷன் பண்ணிட்டா. கபடி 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 கபடி. ஆவ்! ஏய், என்ன நீ அழுவனி ஆட்டம் ஆடிட்டு இருக்க? ஆத்தாடி, இவ கூட ஆட முடியாதுப்பா.
இப்பதான்டா தெரியுது ஆம்பளைங்க பொம்பளைங்கிட்ட எதுக்கு தோக்குறாங்கன்னு. ஏதோ விஷயம் இருக்குடுங்க.
கபடி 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 கபடி
கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி
கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி
கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி
கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி
கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி
கபடி மீனா கபடி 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 கபடி.
மீனா என்னடி தூக்கத்துல கபடி ஆடுற?
கபடியா? ஐயோ, அது அது வந்து நீ கபடினா எனக்கு ரொம்ப பிடிக்குமா, அதான்.
அதுக்காக இப்படியா ராத்திரியில பேசாம படுத்து தூங்குடி.
கபடி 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 கபடி. ஐயோ
ராசா, என்ன ராசா நடுச்சாமத்துல கபடி ஆடிக்கிட்டு இருக்க?
அது ஒண்ணு இல்லம்மா, நேத்து பூரா ஃப்ரெண்ட்ஸுங்களோட கபடி ஆடிட்டு இருந்தானா, அந்த நினைப்பு அவ்வளவுதான்.
இல்லப்பா, நீ எதையோ பார்த்து பயந்துருக்க. ஆமா, நான் என்ன பண்ணுவேன்? மதுரை வீரசாமி, உனக்கு கடா வெட்டி பொங்க வைக்கிறேன். என் புள்ள மேல காத்து கருப்பு அண்டாம பாத்துக்க. படுத்துக்கப்பா. மொத காரியமா விடிஞ்சதும் புள்ளைய கூட்டிட்டு போய் மந்திரிக்கணும்.
வாழ்க்கையே வெறுத்து போச்சுடா. எழுபது வயசு கிழவன் இருபது வயசு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டான். பாவண்டா.
ஒண்ணுமே புரியல உலகத்துல.
டேய், ஏன்டா அழுவுற?
அந்த கிழவனுக்கு தாலி கட்டும் போதே கை நடுங்கிட்டே முத ராத்திரில என்னடா பண்ணுவான்?
ரொம்ப பாவமா இருந்தா சொல்லு. என்ன மாதிரி ஒரு வாலிப பையில பார்த்து சப்ஸ்டியூட் உள்ள அனுப்பிருங்க.
ஏண்டா பசங்களா, கிழவன்னா உங்களுக்கு கிண்டலா போச்சா? என் பொண்டாட்டி மட்டும் ஒரு வார்த்தை ஊன்னு சொல்லட்டும், வெடிஞ்சா குழந்தைடா. ஓல்ட் is gold டோய்.
பயங்கரமா இருப்பான் போல இருக்கு கிழவன்.
என் குறி எப்படி?
ஐ, இங்கிலீஷ் படம்.
எச்சி தொடாத. ஏண்டா கண்ட பொண்ணு லெட்டர் கொடுத்தா வாங்கிடுறதா? என்னன்னா பிஸ்கட் கலையற நாய்க்குட்டி நினைச்சியா? வாங்கடா போலாம். அப்பா யாரும் இல்ல.
டேய் தொடாதடா.
டேய், நான் என்ன பிஸ்கட் கலையற நாய்க்குட்டியா?
இது எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே.
கொஞ்சம் முன்னாடி நீ பேசுற டயலாக் தான்டா.
ஒண்ணுல சும்மா வந்து பட்டாம்பூச்சி இல்ல. போடா.
அவள் அனுப்பியது கடிதம் அல்ல உள்ளம்.
நண்பா, இடையில் ஏற்பட்ட தடங்களுக்காக வருந்துகிறோம். எடுத்து படி. ஒரு புடி புடி.
டேய் விஜய், நான் உன்னை காதலிக்கிறேன், நீ என்ன காதலிடா ப்ளீஸ். சம்மதம்னா அதுக்கு அடையாளமா ஓடி வந்து எனக்கு ஒரு முத்தம் கொடு. அன்பு மீனா.
ஐ, இங்கிலீஷ் படம்.
ஏய், இப்ப என்னடா பண்ண போற? ஓடி போய் முத்தம் கொடுக்க போறியா?
சி போங்கடா.
டேய், உன் லவ் லெட்டர் வருதுடா.
என்னவ நம்மள பார்த்து வரா? ஐயோ அப்பா.
என்னப்பா இடி ரொம்ப பலமா?
இத பாரு, இந்த வேலை எல்லாம் இங்க வச்சுக்காத. அப்புறம் நான் இடிச்சானா நீ தாங்க மாட்ட.
எங்க இடி தாங்குறனா இல்லையான்னு பாக்கலாம்.
அப்படியா? இத வர்றேன்.
ஐ, இங்கிலீஷ் படம்.
ஜாக்கிரதா.
ம், எங்க போற? என் லெட்டருக்கு பதில்.
பதிலா?
ம்,
ஐயோ, ஆளை விடு.
மைனரே, எனக்கு ரொம்ப நாளா ஒரு சந்தேகங்க மைனரே.
என்னடா?
இந்த பொண்டாட்டி குழந்தை பெத்துக்கும் போது ஏங்க புருஷன் துடிக்கிறான்?
அவன் தான்டா உண்மையான புருஷன்.
அப்ப போன மாசம் என் பொண்டாட்டி குழந்தை பெத்துக்கும் போது நீங்க ஏன் துடிச்சீங்க? என்ன காணாம போயிட்டாரு? திடீர்னு மாமா மறைஞ்சிட்டாரு. Something wrong. K for குழப்பம்.
கபடி விளையாடலாமா என் புஜ்ஜி?
ஹே, உதப்ப.
ம், அங்க பாரு, அந்த மலை எவ்வளவு அழகா இருக்கு பாத்தியா?
அழகா இருக்கு. ஆனா அந்த மலை உச்சிக்கு யார் முதல்ல போறாங்கன்னு பாப்போமா?
நான் முதல்ல போயிட்டா நான் என்ன சொன்னாலும் நீ கேட்கணும்.
யா, நான் ரெடி.
ரெடியா? One two three. நான் தான் ஜெயிச்சேன். என்ன விஜய், நான் அவ்வளவு தூரம் ஓடி போய் அந்த மலையை தொட்டுட்டு வந்திருக்கேன், நீ பாட்டுக்கு எங்கேயே உட்கார்ந்திருக்க?
மீனா, மனசுக்கு பிடிச்சவகிட்ட தோக்குறதுல கூட ஒரு சுகம் இருக்கு.
அப்படிங்களா?
அப்படித்தான் மீனுக்குட்டி. இப்ப நான் ஓடி இருந்தேன்னு வச்சுக்க, நீ தோத்துருப்ப.
ம்,
தோத்திருந்தனா ஓ நான் அழுதுருப்ப. மீனா, விளையாட்டு கூட உன் கண்ணுல கண்ணீர் வர்றத என்னால தாங்கிக்க முடியாது.
என் புச்சினா புச்சிதான்.
இத போய் பொன்னம்பலத்துக்கிட்ட சொல்லலைன்னா என்னால தாங்கிக்க முடியாது. அம்மா.